ஆமாம், என் ஃபேமிலியோட தான் வரேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், வழக்கமான கெஸ்ட் ஹவுஸ்லேயே போட்டிருக்கத.
வணக்கம் சார். இருக்கட்டும் சார்.
உட்கார் உட்கார். வந்துடுறேன், நான் வந்து ஃபோன் பண்ணுறேன். ரைட். என்னப்பா பரத், உன் டென்ஷன்லாம்?
சார் உங்கள்கிட்ட பேசுனதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ பரவாயில்ல sir.
Good good, very good. Bharath, நான் முதல்ல சொன்ன மாதிரி திருப்பதி கிளம்பிட்டு இருக்கேன். படம் ரிலீஸ் ஆக இன்னும் ஒரு 3-4 நாள் இருக்கு. படம் ரிலீஸ் ஆன அப்புறமும் நான் 3-4 நாள் கழிச்சு தான் வருவேன். பட் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமாக ஒன்று பேசணுன்ட்டு இருந்தேன், அதான் வர சொன்னேன்.
சொல்லுங்க சார்.
இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் முதல் அட்டம்ப்ட்லேயே ஜெயிக்கணுங்கிறதான் அன்ரிட்டன் ரூல். சினிமாவில் வெற்றி தான் முக்கியம். இந்த மற்ற தொழிலெல்லாம் இந்த தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னா அந்த தோல்வி மூலமாக கற்றுக்கலாம், இதெல்லாம் படிக்கட்டுகள் ஃபார் விக்டரின்னு சொல்லுவாங்க. இங்கே அதெல்லாம் கிடையாது. வெற்றி தான் தாரக மந்திரம். தோத்துட்டீங்கன்னா உன்னை அப்புறம் ஒரு ஓரமாக உட்கார வச்சிருவாங்க. அதை விட இன்னொன்று, உன் முதல் படம் வெற்றியாக இருந்த ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அந்த வெற்றி தக்க வச்சுக்கிறது இருப்பாரு, அது இன்னும் பெரிய விஷயம். எத்தனையோ டைரக்டர்ஸ் நீ கேள்விப்பட்டிருப்பே, முதல் படத்துல ஓஹோன்னு வெற்றி அடைஞ்சிருப்பானுங்க, அதுக்கப்புறம் அட்ரஸே எல்லாம் போயிடுவானுங்க. இதுக்கு காரணம் அந்த முதல் படம் அந்த வெற்றி இருக்க, அது தர போதை தான். நாம் அந்த போதையில மயங்கிட்டோம், அதுலேருந்து வெளியே வரத்துக்குள்ள நம்மளை வெளியே அனுப்பிச்சிருவாங்க. Be careful.
புரியுது சார். சார், இது வரைக்கும் நான் ஜெயிச்சு தான் நினைக்கல. ஆனால் இப்போ நான் உங்ககிட்ட சத்தியம் பண்ணி சொல்கிறேன் சார், வாழ்க்கையில் எந்த ஒரு காலகட்டத்திலையுமே நான் வெற்றி இங்கே கொண்டு போக மாட்டேன் சார்.
<laughs> நான் உன்ன சொல்லப்பா, பொதுவா நடக்கிறது தான் நான் சொல்றேன். முதல் படம் ரிலீஸ் ஆகும்போது ஜனங்க என்ன மூட்ல வருவாங்கன்னா, யார் அவன் புது டைரக்டர், என்ன செஞ்சிருக்கான்னு பாப்போமேன்னு ஒரு கியூரியாசிட்டியோட வருவானுங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, அதே ஜனங்க அடுத்த படத்துக்கு ரொம்ப எதிர்பார்ப்போட வருவாங்க. உன்னுடைய முதல் படம் நான் சொல்றேன் கண்டிப்பா ஜெயிக்கும். பட் நீ அடுத்த படத்துக்கு தான் இன்னும் கடுமையா உழைக்கணும். சரியான கதையை சூஸ் பண்ணு, நல்ல ஆர்டிஸ்ட் சூஸ் பண்ணு, அதெல்லாம் விட நியாயமான நல்ல ப்ரொடியூசரா சூஸ் பண்ணு. இது ஹிட் ஆயிடுச்சுன்னு வரவங்கிட்டலாம் அட்வான்ஸ் வாங்கிடாதப்பா.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? சார், நான் உங்க பராமரிப்பில் வளர்ந்தவன் சார். உங்க ஸ்டூடெண்ட் சார் நான். சார், பணம் வந்து வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஒரு கிரியேட்டருக்கு அதை விட முக்கியம் வந்து நல்ல படங்களை மக்களுக்கு கொடுக்கறது சார்.
ஆ
சார், இப்போ வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நிறைய ப்ரொடியூசர்ஸை பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்றாங்க, பெரிய ஹீரோ கால் ஷீட் இருந்தா கொண்டு வாங்க, கதையை பற்றி எங்களுக்கு எந்த விதமான கவலை இல்லைங்கிறாங்க.
சார், அவங்களுக்கெல்லாம் வந்து இது வெறும் பிஸ்னஸ், பணம் பண்ணியாகணும், அவ்வளோதான். அந்த மாதிரி ப்ரொடியூசர்களோட நான் கண்டிப்பாக படம் பண்ண மாட்டேன் சார். படம் ஓடாட்டியும் அதை பற்றி எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. பணம் வந்தால் போதும்னு நினைக்கிற ப்ரொடியூசர்களுக்கு மத்தியில் பணம் வராட்டா கூட பரவாயில்ல, படம் நல்லபடியாக வரணும்னு நினைக்கிற உங்களை மாதிரி ப்ரொடியூசர்களோட தான் சார் நான் தொடர்ந்து ஒர்க் பண்ணுவேன். சார், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் சார். ஒருவேளை இந்த படம் நீங்கெல்லாம் கணிச்சிருக்கிற மாதிரி ஒரு வெற்றி படமாக அமைஞ்சு ஏதோ எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வேல்யூ வந்துச்சுன்னா உங்களுடைய அடுத்த படத்தை டைரக்ட் பண்ற சான்ஸ் எனக்கு கொடுங்க சார். அந்த பாக்கியத்தை நீங்க எனக்கு தரணும் sir.
Good and thank you. நீ பெரிய ஆளா வரணும். இல்லை இல்லை, நீ டெஃபினட்டா வருவ. என் ரெண்டாவது படத்தை நீ தான் டைரக்ட் பண்ணணும்.
சார், ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
நல்லா நல்லா உட்காரு நீ. எனக்கு நீ ஒரு முக்கியமான டவுட்டை கிளாரிஃபை பண்ணணும்.
சொல்லுங்க சார்.
நீ தொடர்ந்து ஒரு பெரிய டைரக்டரா வரணும்னு ஆசைப்படுறியா, இல்ல அரசியல்வாதியா வரணும்னு ஆசைப்படுறியா?
அரசியல்வாதியா? என்ன சார், எதுக்கு அப்படி சொல்றீங்க?
பின்ன பொத்து பொத்துன்னு காலில் விழற நீ. முதல்ல இதை நிறுத்து நீ.
உமா, உள்ள வரலாமா?
வாமா. என்னம்மா?
உமா, உன்னண்ட ஒரு விஷயம் பேசணுமா?
சொல்லுமா.
வர வர உன்னண்ட பேசுறதுக்கே எனக்கு பயமா இருக்குடி. பொண்ண பார்த்து பேசுறதுக்கு பயப்படுற ஒரே அம்மா நானாவாதான் இருப்பேன்.
என்கிட்ட பேச என்னம்மா பயம்? நானா சிங்கமா புலியா?
அதுங்க கிட்ட கூட பேசிடலாம், ஆனா உன் கூட பேச முடியாதடி. ஏன்னா நீ புத்திசாலி. எப்பவுமே எதுவுமே தெரியாதவாளுக்கு எதையும் புரிய வச்சிடலாம், ஆனா எல்லாம் தெரிஞ்சவாளுக்கு எதையுமே புரிய வைக்க முடியாது. ஏன்னா அவ தனக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிற போது என்னத்த சொல்ல முடியும்?
மா, இப்ப என்கிட்ட என்ன சொல்லணும் சொல்லு, நான் கேக்குறேன்.
சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லடி, கேட்கணும். நீயும் பரத்தும் லவ் பண்றேலா? உங்க அப்பா கிட்ட மகா நீயும் பரத்தும் ஒரு ஹோட்டல்ல சிரிச்சு பேசி சாப்பிட்டுன்னு இருக்கிறத போட்டோ எடுத்து காட்டியிருக்கான்.
அம்மா, அது வந்து
இருடி, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். அதுக்கு உங்க அப்பா என் பொண்ணு நெருப்புன்னு சொல்லியிருக்கார். உன்னை பத்தியும் பரத்தை பத்தியும் நேக்கு நன்னா தெரியும், ஆனா ஊருக்கு தெரியாது. மத்தவா நம்மள பத்தி தப்பா பேசுறதுக்கு இடம் கொடுக்கறதும் நம்ம தப்பு தானேம்மா. நீ படிச்சவ, அறிவுள்ளவ. நீ கல்யாணத்தை தள்ளி போடுறதுனால தானே இப்படியெல்லாம் மகா பேசுறான்.
வயசு பொண்ண கட்டி கொடுக்காம ஆத்துல வச்சுட்டு இருக்கிறது வயித்துல நெருப்பு கட்டின்னு இருக்க மாதிரி இருக்குடி. நோக்கும் வரத்துக்கும் காதலா என்னன்னு நேக்கு தெரியாது. எதுவா இருந்தாலும் உன் கல்யாணத்தை பத்தி ஒரு நல்ல முடிவை சொல்லு உமா. நாம இத பத்தி பேசுறது இதுவே கடைசியா இருக்கட்டும்.
அம்மா, எனக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் கூட அம்மா. நான் கண்டிப்பா அதை பத்தி ஒரு நல்ல முடிவா சொல்றேன்.
சரி உமா, நாழி ஆயிடுத்து, விளக்க நிறுத்திட்டு படுத்து தூங்கு.
ம்.
ஏன்னா நானும் உங்களை கொஞ்ச நாளா பார்த்துட்டு தான் வரேன். சரியா சாப்பிடுறதும் இல்ல, கோயிலுக்கும் சரியா போறது இல்ல. ஏதானும் உடம்பு சரியில்லையா, இல்ல ஏதாவது மன கஷ்டமா? சொன்னாதானே தெரியும், என்னன்னு சொல்லுங்கோ.
இந்த பாழா போன உடம்புக்கு என்னடி கஷ்டம்? உடம்புக்கெல்லாம் ஒன்னும் இல்ல, நன்னா இருக்கு. பகவான் அதுக்கெல்லாம் ஒன்னும் குறை வைக்கல. மனசுக்கு தாண்டி ரொம்ப வேதனையா இருக்கு.
என்ன சொல்றேன், உங்களுக்கு மனசு சரியில்லையா? மத்தவங்கிட்ட சத்தம் போட்டு கூட நீங்க பேச மாட்டேலே, உங்களுக்கு என்னன்னா மன கஷ்டம்?
அதாண்டி எனக்கு பிரச்சனை. இது நாள் வரைக்கும் நான் யார்கிட்டயும் எந்த விதமான பொய் பித்தலாட்டமும் பண்ணதில்லை. யார் மனசும் நோகும்படியா நான் நடந்துட்டதும் இல்லை. என்ன ஏண்டி பகவான் இப்படி சோதனை பண்றான்?
ஏன்னா இப்படி சொல்றேன்? நானும் உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். நீங்க சென்னைக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே ஏதோ பித்து பிடிச்சவர் மாதிரி இருக்கேள். என்ன நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்கோ. புதுசா தப்பு செஞ்சவாளுக்கு தான் அதை மறைக்க தெரியாதும்பா. நேக்கு உங்களை பார்க்கும்போது அப்படித்தானா தோணுறது. என்னண்ட சொல்லுங்கோ, என்ன நடந்தது? உங்களை இப்படி பாக்கிறதுக்கு நேக்கு தாங்கலன்னா தயவு செஞ்சு சொல்லுங்க.
என்னன்னு சொல்றதுடி, அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எல்லாம் பகவான் விட்ட வழி. என்ன செய்ய வச்சதும் அவன்தான். அதனால என்னை காப்பாத்த வேண்டிய பொறுப்பும் அவனோடதுதான். நீ போய் உன் வேலையை பார், அதெல்லாம் 2-3 நாள்ல சரியா போயிடும்.
சரிண்ணா, நீங்களே சொல்றேன். நீங்க மனசு நிம்மதியோட இருந்தா அதுவே நேக்கு போதும்ண்ணா. 2-3 நாள்ல சரியா போயிடும் நீங்களே சொல்றேன். எப்படியோ உங்க மன வேதனைய அந்த பகவான் தீர்த்து வச்சாருன்னா அதுவே நேக்கு போதும். சரிண்ணா, நீங்க இன்னும் டிஃபன் சாப்பிடல, நான் உங்களுக்கு போய் டிஃபன் ரெடி பண்ணிட்டு வரேன்.
ஏய், எனக்கு டிஃபன்லாம் வேண்டாம், ஒரு டம்ளர் காஃபி மட்டும் கொண்டு வா.
கொண்டு வரேண்ணா, இதோ.
ம்.
ஏன்னா இந்த பேப்பரை பார்த்தேலா? இது மரகதமா பேர ராஜ்பரத் தானே?
கொண்டா.
ஏன்னா நம்ம ராஜ்பரத் டைரக்டர் ஆயிட்டான்னு நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே.
நேக்கு இதை பத்தி எதுவும் தெரியாதடி. இப்ப நீ இந்த பேப்பரை என்கிட்ட காட்டினதுக்கு அப்புறம் தான் நேக்கே தெரியும். நேக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உன்னண்ட சொல்லாம இருந்திருப்பேனோ.
எப்படியோண்ணா நேக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த குடும்பம் பண்ண புண்ணியத்துக்கு பகவான் அவனுக்கு நல்ல வழியை காமிச்சுட்டார்.
காப்பி கலந்துட்டியா?
இல்லைன்னா அதோ
வேண்டாம் வேண்டாம், டிஃபனே ரெடி பண்ணு. நான் ஸ்நானம் பண்ணிட்டோம் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன்னா செத்த நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப சோகமா இருந்தேள், இப்போ திடீர்னு இவ்வளவு சுறுசுறுப்பாயிட்டேள்.
ஏய், பகவான் இருக்காண்டி. ஒருத்தன் என்னண்ட ஒரு விளையாட்டு விளையாடினா பகவானோட விளையாட்டுல தான் நம்ம எல்லாரும் நடிச்சுட்டு இருக்கோம்னு அவனுக்கு எங்க தெரியறது? இவன் யாருன்னு யாருக்குமே தெரியாதுன்னு அவன் நினைச்சுட்டு இருந்தான். ஆனா பகவான பாத்தியா, இப்போ இவனை இந்த லோகத்துக்கே தெரியும்படி பண்ணிட்டான் பாரு.